நீங்கள் டக்குன்னு ஒருத்தர்ட்ட பேசிகிட்டு இருக்கப்ப என்ன சொன்னீங்க, உங்கள் ராசி கட்டத்தை வச்சு பலன் சொல்ல முடியாது, உங்கள் நவாம்சத்தை வச்சும் பலன் சொல்ல முடியாது, ஆனால் பாவ கட்டத்தை வச்சு தான் பலன் சொல்லணும்.
ஆமா,
இது வந்து சித்தர்கள் அப்போ சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி தெளிவாக பிடிச்சிங்க?
ஜாதக கட்டங்கிறது வெறும் ராசி பாவகத்தை மட்டும் வைத்துமே பலன் நிர்ணயம் செய்வதல்ல. கிரகங்களுடைய ஸ்தானம், சூட்சமம், சுபத்துவம், அந்த கிரகங்களை பார்க்கும் கிரகம், சேர்ந்த கிரகம், கிரகங்களுக்கு வீடு கொடுத்தவன், ஸ்தானம் கொடுத்தவன், இத்தனை பலன்கள்ல நிச்சயம் எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஏதாவது ஒரு யோகம் என்பது ஒளிந்திருக்கும், மறைந்திருக்கும். ராசி கட்டம் தான் மூல பிரதானம். ஆனா பலன்கள் எடுத்து பார்க்கும்போது இதை வந்து கிரகங்களுடைய ஸ்தான பலன் எங்கன நிக்குது அப்படிங்கிறத கணக்கிட்டு பலன் எடுக்கிறதுக்கு இந்த பாவக kattam தான் முழுமையான ஒரு உதவியை செய்யும். அப்ப முன்னவே நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கிரகத்தை பத்தி பார்க்கும்போது அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலன், தசாம்சத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, திரைக்கோண கட்டத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, அஷ்டவர்க்கம் எத்தனை பரல்கள் வாங்கியிருக்கு, இது எதிரிடை நட்சத்திரத்துல நிக்குதா, சாதகத்தாரை நட்சத்திரத்துல நிக்குதா, இத்தனை அம்சங்களையும் சீர்தூக்கி பார்த்திய பின்பு ஒரு கிரகத்துக்கு பலன் சொல்ல முடியும். கெடுதல் தரும்னு ஒரு கிரகம் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதே கிரகம் ராஜயோகம் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான்.
ம்
ஏன்னா கிரகங்களே ஒரு தசை கெடுத்துச்சுன்னா அடுத்த தசை கண்டிப்பா கொடுக்குங்கய்யா, நூறு சதவீதம் இது உண்மை. எவ்வளவு வருஷங்கள் தடைப்பட்ட திருமணமா இருந்தாலும் சிறப்பான முறையில நடந்துருது. இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் திருமண வயதுல ஒண்ணு ராகு திசை நடக்கும், அல்லது திருமண வயதுல ஒண்ணு கேது திசை நடக்கும். அப்ப நாங்க கணக்கிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, இந்த டயத்துக்கு இதை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா வணக்கம், சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
கடந்த வாரம் நம்ம போட்ட அத்தனை வீடியோவும் எல்லா ஆடியன்ஸும் பார்த்து ரசித்தாங்க.
ஆமா,
உங்களுக்கே தெரியும் ஐயாவுக்கே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாரும் பாராட்டினாங்க.
இல்ல, ஆமா,
எத்தனையோ பேர் சொல்லி கேட்டிருக்கோங்க, ம் எத்தனையோ பேர் சொல்லி கேட்டிருக்கோம், ஆனால் இவ்வளோ தெளிவாக யாரும் சொன்னதில்லை அப்படின்னு ரொம்ப நன்றி சொன்னாங்க.
மனப்பூர்வமா பர உண்மை. ஆமா, இறை சித்தம்.
bhakthi infinity சார்பாக நாங்களும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
குருவாழ்க, குருவே துணை.
இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவும் பார்ப்போங்க.
சரி,
கடந்த ரெண்டு நாளும் உங்களோட நான் நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிங்க.
ஆமா ஆமா
நீங்களும் சில astrology கிளைண்ட்ஸ்கிட்ட பேசுகிறப்ப பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா
பொதுவாக வந்து ராசி நவாம்ச kattam பார்த்து பலன்கள் சொல்கிறதோ இல்லை அவங்களுக்கு எதுவும் பரிகாரம் சொல்கிறதோ, நீங்கள் டக்குன்னு ஒருத்தர்ட்ட பேசிகிட்டு இருக்கப்ப என்ன சொன்னீங்க, உங்கள் ராசி கட்டத்தை வச்சு பலன் சொல்ல முடியாது, உங்கள் நவாம்சத்தை வச்சும் பலன் சொல்ல முடியாது, ஆனால் பாவ கட்டத்தை வச்சு தான் பலன் சொல்லணும் அப்படின்னீங்க.
ஆமா ஆமா ஆமா,
இது வந்து சித்தர்கள் அப்போ சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாடியில் போய் படிக்கிறப்பலாம் அது வந்துடும். இதை ராசி kattam பார்க்கக்கூடாது, நவாம்ச kattam பார்க்கக்கூடாது, பாவ கட்டத்தில் தான் பார்க்கணுங்கிறது சித்தர்கள் நாடியில் இருக்கும்.
கரெக்ட். ரொம்ப ரொம்ப சரி. ஆமா ஆமா ஆமா.
அதை நீங்கள் எப்படி தெளிவாக பிடிச்சிங்க?
அதாவது நம்ம ஒரு ஜோதிட கலையை கத்துக்கும் போது குரு வழி கல்வியா கத்துக்கிறோம்.
ம்
ஐயாவினுடைய காலத்திலேயே ஜோதிட அந்த ஏடுகள்ல புத்தகங்கள்ல நோட்டு எழுதி கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு நோட்டுக்கு இருக்கும்.
ம்
அது இப்பயாவது வந்து சிஸ்டம் இருக்கு. போட்டோன்னே ஐம்பத்தி நாலு பேஜ் கொண்ட ஒரு ஜாதகம் ஒடியாந்துருது. ராசி kattam, நவாம்ச kattam, பாவக சக்கரம், திரக்கோணம், நிறைய அஷ்டம் இருக்கும். எல்லா கட்டமும் போட்டு வந்துடும். நம்ம பலன்கள் பார்க்கறதுக்கு கணக்கீடு பண்றவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அன்னைக்கு ஒரே ஒரு பஞ்சாங்கத்தை மட்டும் வச்சு ஆயுள் ஜாதகம்னே எழுதுவாங்க.
ம் ஆமாம்.
பழைய நீங்க பெரிய அதாவது வசதி படைத்தவர்கள் அதிகமாக அதை எழுதி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமா அது கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ராசி kattam, நவாம்ச kattam, பாவக கட்டம்னு நிறைய ஆயுள் பலன் கணிதங்கள் அதுல இருக்கும். அன்னைக்கே அவங்க துல்லியமா கணக்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசி கட்டத்துல ஒரு கிரகம் நின்று பலன் தருது. அதனுடைய ஆட்சி, உச்சம், நட்பு, அதனுடைய பலம் என்ன இருக்கு. ராசியில ஒரு கிரகம் ஆட்சி ஆகுது, நவாம்சத்துல அந்த கிரகம் எப்படி இருக்கு, இதனுடைய பலனை கண்டுபிடிக்கிறதுக்கு நவாம்ச kattam. அதாவது நட்சத்திரங்களுடைய சாரம்.
ஆமா
அதை என்ன சொல்லுவாங்கன்னா, சாரம் பார்க்காத ஜாதகம் சோரம் போயிரும் அப்படின்னு சொல்லுவோம் நாங்க.
ஆமா. நட்சத்திரத்தை அப்படியே பிரிச்சு பிரிச்சு நவாம்சத்தில் போட்டு கொண்டு வருவாங்க.
ஆமா, இருக்கும்.
ம்,
நட்சத்திரத்துல என்ன பாதத்துல நிக்குதுங்கிறத நவாம்சத்தை வச்சு, இப்ப சுவாதி ரெண்டுல என்ன கிரகம் நிக்குது, அஸ்வினியில என்ன கிரகம் நிக்குது, அதை வச்சு நம்ம நவாம்சங்களை கண்டுபிடிச்சிருவோம்.
தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ராசி கட்டத்திற்கு ராசி kattam தான் மூல பிரதானம். ஆனா பலன்கள் எடுத்து பார்க்கும்போது பாவக கட்டத்துல, இப்ப ராசி கட்டத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல நிக்கிற ஒரு கிரகம் லக்னத்துக்கு அஞ்சுல நிக்கலாம், அல்லது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல நிக்கலாம்.
ம் ம்
பாவக கட்டத்துல அந்த பலன் வந்து அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலன் வந்து மாறி நிற்கும்.
நிச்சயமா. நான் நீங்க சொன்னதில் நான் பார்த்தப்ப என்னன்னா ஆறுல நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அவர் எல்லாமே.
ஆமா ஆமா,
ஆனா அது அஞ்சுல இருந்துச்சு, சனி மட்டும் போய் ஆறுல இருந்துச்சு.
ஆறுல நின்றுட்டு இருந்துச்சு. அப்ப இதுக்கு பலன் எடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ராசிக்கு முப்பது பாகை கொண்ட ஒரு ராசி, மொத்தம் பன்னெண்டுக்கு மூணு பன்னெண்டு முன்னூத்தி அறுபது டிகிரி.
ம், முன்னூத்தி அறுபது. ம்
ஒரு பாகையிலிருந்து மறு பாகைக்கு அந்த ராசி கட்டத்துக்கு உண்டான இடைவெளி இருக்கு பாத்தீங்களா?
ம்
இதை வந்து கிரகங்களுடைய ஸ்தான பலன் எங்கன நிக்குது அப்படிங்கிறத கணக்கிட்டு பலன் எடுக்கிறதுக்கு இந்த bhavaka kattam தான் முழுமையான ஒரு உதவியை செய்யும்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றார். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதியான செவ்வாய் ராசி கட்டத்துல பன்னிரெண்டாம் இடத்துல நிக்குது. அப்போ அவருக்கு வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு வெளிநாடு போயிடலாம், அல்லது இடம்பெயர்ந்து போயிடலாம், சொந்த இடத்தை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஆசை வருது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறார், நடக்கவே இல்லை, அந்த காரியம் நடக்கவே இல்லை. சுத்தி சுத்தி எங்க போனாலும் பாஸ்போர்ட்ல அல்லது ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு. அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது என்ன சொல்றோம், பொதுவாகவே மூணு ஒன்பது பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல கிரகங்கள் நின்று திசை நடத்தும் போது ஒருத்தர் சொந்த தாய் நாட்டை விட்டோ அல்லது சொந்த ஊரை விட்டோ இடம் மாறி போவாங்க.
ம் ம்
பனிரெண்டாம் இடங்கிறது வெளியிட பிரவேசத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல நம்ம பேசுறோம்.
ம்
அதே இதுல பாவக கட்டத்துல அந்த செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டை விட்டுட்டு லக்னத்துல வந்து உட்கார்ந்துட்டாருன்னா ஆட்சி பெற்றதா அர்த்தமாயிருது.
ம் ம்
அப்ப லக்னாதிபதியே லக்னஸ்தானத்திலேயே ஆட்சி வரும் பொழுது இவர் எதுக்கு வெளிநாடு போறாரு?
ம்
சொந்த ஊர்லயே இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இவர் முயற்சியே பண்ண தூண்டுனாலும் கூட, ஏன்னா பன்னெண்டுல நிக்கிற கிரகம் பன்னெண்டுல நிக்கிறதுனால ஒரு ஆசிலேஷன் மைண்ட் வரலாம், வெளியில போலாமா வரலாமா. ஆனா பலன் எடுக்கும் போது லக்னத்துலதான் அந்த கிரகம் நிக்குது, நீங்க வெளிநாடு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல, உள்ளூர்லயே இருக்கலாம், இந்த ஊர்லயே நீங்க வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த பாவக மாற்றத்தை முக்கியமா சொல்றோம்.
நிச்சயமா.
சில ஜாதகங்கள்ல தோஷங்கள் அமைப்புகள்ல இந்த செவ்வாய் தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்
என் பிள்ளைக்கு ஏழுல செவ்வாய் இருக்கு, நாலுல செவ்வாய் இருக்கு, எட்டுல செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா பாவக கட்டத்துல அந்த செவ்வாய் ஸ்தானமே மாறி நிற்கும்.
ம் ம்.
அப்ப பலன்கள்ங்கிறது மாறி போயிடும். சில பேர் எனக்கு சுக்கிரன் வந்து ராசி கட்டத்துல உச்சமா இருக்கு, அதனால நான் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் ஜொலிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க. போட்டதுக்கு அப்புறம் ஒரு நஷ்டம் வந்துடும். கடைசியில எடுத்து பார்த்தோம்னா பாவக கட்டத்துல கிரகங்கள் மாறி நிற்கும்.
அருமை.
அப்ப முன்னவே நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கிரகத்தை பத்தி பார்க்கும்போது அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலன், நீச பலன், அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன், அவன் பெற்றிருக்கிற அங்கீசம், அந்த கிரகத்தோட சேர்ந்த கிரகம், அந்த கிரகத்தை பார்க்கும் கிரகம், அந்த கிரகத்திற்கு ஸ்தானம் கொடுத்தவனுடைய நிலை உங்களுக்கு மற்ற அம்சங்கள்ல எப்படி இருக்கு, தசாம்சத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, திரைக்கோண கட்டத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, அஷ்டவர்க்கம் எத்தனை பரல்கள் வாங்கியிருக்கு, இது எதிரிடை நட்சத்திரத்துல நிக்குதா, சாதகத்தாரை நட்சத்திரத்துல நிக்குதா, இத்தனை அம்சங்களையும் சீர்தூக்கி பார்த்திய பின்பு ஒரு கிரகத்துக்கு பலன் சொல்ல முடியும். இதை நம்ம முன்னோர்களே சொல்லி இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஞாபகம் வருது என்னன்னா, அந்த ஜாதகம் முந்தி எழுதியிருக்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன், அப்படிப்பட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன்.
ஆமா, ரொம்ப அழகா அதுலயும் வர்ணங்கள்லாம் பூசி ஒரு நோட்டு எழுதுறதுக்கு எங்க ஐயாவெல்லாம் ஒரு நோட்டு எழுதுறதுக்கு ஒரு மாசத்துக்கு பக்கத்துல வராதுன்றார்.
ம்.
ஜாதகம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு எழுதிட்டே இருப்பாங்க. எழுதி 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 கடைசியில அதை கூப்பிட்டு நல்ல ஓரை பார்த்து, நல்ல நாள் நட்சத்திரங்கள் பார்த்து, நல்ல திதி பார்த்து தான் தாம்பூலங்கள் வைத்து தான் அந்த நோட்டையே கொடுப்பாங்க.
நிச்சயமா. அந்த நோட்டில் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வரைக்கும் ஒரு வாழ் வரும்.
ஆமா
எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடக்குன்னு எழுதியிருக்காங்க.
ஆமா
எழுபத்தி ரெண்டுக்கு மேலே எழுத என்ன அர்த்தம்னா அவங்க இல்லை இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன்.
ஆமா. நீங்க சொன்ன மாதிரியே எங்க ஐயாட்ட வந்து ஒருத்தர் கேட்பாரு, ஐயா பிள்ளைக்கு பேரனுக்கு ஜாதகம் எழுத கொடுத்திருந்தாரு, ஃபுல்லா எழுதிட்டு சரியா வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறதோட நிறுத்தி வச்சுட்டாரு. நிறுத்தினோடனே அவர் ஜாதகத்தை பத்தி இன்னைக்கு ஐம்பத்தி ஏழுல நிறுத்திட்டீங்க, அதுக்கப்புறம் மாரக தசைப்பா, கண்டத்தை கொடுக்கக்கூடிய திசை, மாரகாதிபதி வலுத்து நிக்கிறாயா, மாரகாதிபதி நின்ற வீடு சரியில்லை, ஆயுள் சுமாரா தான் இருக்கு, அந்த காலகட்டங்கள்ல முடிந்தால் ஆயுள் ஹோமம் செய்ய, என்னென்ன பரிகாரங்களை செய்ய அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பரிகாரங்களை எல்லாம் எழுதி கொடுத்தாரு.
ம் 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 ம்
அந்த பரிகாரங்களை அவங்க கடைபிடிக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாவும் எழுதி கொடுத்தாரு. நான் அதை கண்ணிலே பார்த்தேன், பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன்.
ம் ஆமாம், அது இருந்திருக்கு. இப்போ அது மாதிரி இல்லைன்னா கூட அப்போ அந்த காலத்தில் அது பண்ணியிருக்காங்க.
நிறைய பண்ணியிருக்காங்க. இப்பயுமே சிஸ்டத்துல நீங்க போட்டீங்கன்னா, நான் நம்ம அன்பர்களுக்கு ஜாதகம் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவேன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கவே மாட்டேன். அது வாக்கிய பஞ்சாங்கத்துல இருக்கலாம், திருக்கணித பஞ்சாங்கத்துல இருக்கலாம், ஆற்காடு அதாவது ராமநாதபுரம் அந்த ஊருக்கு தீர்க்காம்சம் அச்சாம்சங்கிறதுல வித்தியாசம் வரும்.
ம்
இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் சேலத்துல பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த சேலத்திலே பர்டிகுலரா எந்த ஒன்றியம் எந்த இடத்துக்குள்ள பிறந்திருக்கிறாரு அப்படிங்கறது முத கொண்டு இன்னைக்கு எடுத்துட முடியும்.
ம்
இப்ப ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்துக்குள்ள ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னா அதே நத்தந்தாளுகளை பிறந்தாரா, ஒட்டஞ்சத்திரத்துல பிறந்தாரா, பழனியில பிறந்தாரா, திண்டுக்கல்ல பிறந்தாரா, சென்னையில பிறந்தீங்க ரைட்டு, சென்னைக்கு பக்கத்துல எந்த இடத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத அச்சாம்சம் தீர்க்காம்சத்துல இந்த கிரகங்களுடைய ஸ்தான பலன் மாறி போயிடும்.
ம்
அப்ப அந்த பெர்த் பிளேஸ துல்லியமா வாங்கி நம்மள என்ன பண்ணுவோம்னா அதுக்கு ஐம்பத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட அந்த ஜாதக காப்பியை முதல் அனுப்பிச்சு இதுல இருக்கிற ராசி லக்னம் நட்சத்திரம் சரியா இருக்கான்னு பாருங்க.
ம் ம் சரியா இருக்க பாருங்க.
அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா எனக்கு அதுல பூர நட்சத்திரம் போட்டுருந்துச்சு, இதுல மக நட்சத்திரம் வருது அப்படிம்பாங்க. அப்ப அதுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். இப்ப இந்த இடத்துல இந்த கிரகங்கள் மாறி நிக்குது, பாவகத்துல இப்படி மாறி நிக்குது, இதுல நடக்கிற பலன்கள் புறாரம் உங்களுக்கு சரியா இருக்குதா அப்படின்னு கேட்பேன். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் நின்றுகிட்டு இருக்கும், கடன் பிரச்சனையில அவஸ்தைகள்ல மாட்டிக்கிட்டே நிப்பாங்க. அதே பாவக கட்டத்துல அந்த கிரகம் வந்து ஸ்தான பலன் மாறி போயிடும். அந்த பிரச்சனை சீக்கிரத்துல குறையிற மாதிரி இருக்கும். அல்லது ஒரு நோயில மாட்டி இருப்பாங்க, ஜோதிடர் சொல்லியிருப்பார் அந்த நோயினுடைய வீரியம் ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிடுவோம். வெறும் ராசி கட்டத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு இவங்க யூடியூப்ல வர வீடியோக்குள்ள பார்த்துட்டு எனக்கு கிரகம் நாலுல நிக்குது, அஞ்சுல நிக்குது, பன்னெண்டுல நிக்குதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க.
ம்
ஆனா ஜாதக கட்டங்கிறது வெறும் ராசி பாவகத்தை மட்டும் வைத்துமே பலன் நிர்ணயம் செய்வதல்ல. கிரகங்களுடைய ஸ்தானம், சூட்சமம், சுபத்துவம், அந்த கிரகங்களை பார்க்கும் கிரகம், சேர்ந்த கிரகம், கிரகங்களுக்கு வீடு கொடுத்தவன், ஸ்தானம் கொடுத்தவன், இத்தனை பலன்கள்ல நிச்சயம் எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஏதாவது ஒரு யோகம் என்பது ஒளிந்திருக்கும், மறைந்திருக்கும்.
ஆ
நல்ல தசாபுத்திகள் வரும்போது அதற்கான நபர்கிட்ட வந்துருவாங்க. அந்த யோகத்தை மெருகூற்றுவதற்கு தகுந்த வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. இன்னைக்கு காலையில் ஒரு அம்மாட்ட பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, இப்போ சந்திரதசையை கடக்க போறீங்க, சந்திரதசை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க லைஃப் மாறிடும். ஆனால் அந்த மூணு மாசம் மட்டும் கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்க லைஃப் மாறிடும், உங்க லைஃப் வயசாயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, நிச்சயமா ஒரு கல்யாணம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா
அது எதுனா இதை வச்சு தான் அந்த மாதிரி தான் பார்த்து சொல்றது.
ஆமா அவங்களுக்கு ஜாதகத்துல சந்திரனும் கேதுவும் சேர்ந்து அந்த சேர்க்கையில இருக்கு.
ம்
இப்ப இதுவுமே எத்தனை டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கு, எத்தனை இணைவுகள்ல இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்கு சார்.
ம் ம் எட்டு டிகிரிக்குள்ள சேரணும்ல.
அதான் ஒவ்வொரு கணக்கும் இருக்கு. இப்ப ராகுவோட ஆறு டிகிரிக்குள்ள கிரகங்கள் சேரக்கூடாது அப்படிங்கிற சில கணக்கீடுகள் இருக்கு.
ம்
அப்போ அதை வந்து நம்ம துல்லியமா அந்த பாகை கணக்குல பார்த்துக்கிட்டு இந்த சேர்க்கையினால இவங்களுக்கு மர அவங்க சொன்னாங்க எனக்கு அப்படியே வாழும் போதே தற்கொலை எண்ணங்களா அதிகம் வருது.
மா மா அது நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஜாதகத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு இந்தந்த பிரச்சனைக்கு தான் வர்றாங்க, இதைத்தான் பேசணும்னு முன்னாடி சொன்னீங்க.
அதுதான் ஞானிகள் சொல்லியிருக்காங்க ஐயா. அதாவது ஏழாம் இடத்துல நிக்குதா கலத்திரம் சம்பந்தப்பட்ட கேள்வி, ஆறுல நிக்குதா கடன் சம்பந்தப்பட்ட கேள்வி, அஞ்சுல நிக்குதா பூர்வீக சொத்து குழந்தைய பத்திய கேள்வி, நாலுல நிக்குதா சரராசியா இருக்கா வீடு மாற போறாரு, பன்னெண்டாம் இடத்துல இருக்கா வெளிநாடு போயிருக்கிறாரு, அல்லது எட்டாம் இடத்துல இருக்கா ஏதோ அவமான பிரச்சனையில கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காரு.
ம்
இதை இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு தொடர்பு இருக்கா, அது வந்து பாதக திசையா யோக திசையா மாரக திசையா, இப்படி கணக்கீடுகள்லாம் அழகா அல்வா சாப்பிடுற மாதிரி நம்ம ஞானிகள் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
புலிப்பாணியா சொல்லியிருக்கிறாரு, லக்னாதிபதி நிலையை பாரு, லக்னேசன் நின்ற நிலையை பாரு, வீடு கொடுத்தவன் நிலையை பாரு, உத்தமனை உள்வினையை எடுத்து சொல்லு அப்படின்னு இருக்கிறார்.
ம்
இதை பார்த்துட்டு பலன்களை எடுத்துட்டு லட்டு மாதிரி சொல்றதுக்கு நமக்கு என்ன கஷ்டம்? அருமையா குருவருள் இருந்தா திருவுருள் கைவிடும், திருவுருள் கைவிடுனா நாவல சரஸ்வதி வந்து உட்காருவாங்க.
நிச்சயமா நிச்சயம்
உண்மையை சொல்லுனா அது அப்படியே நடக்கும். சாஸ்திரம் வாழும், சாஸ்திரம் வாழ்ந்தால் நாமும் வாழ்வோம்.
நிச்சயமா நிச்சயமா. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்க போகுது.
பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். பொண்ணுக்கு அங்காரகன், பூமிக்கு காரகன். அவங்க அப்புறம் சொன்னாங்க, எனக்கு நீண்ட நாட்களா எனக்கு சொத்து கேஸ் வழக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த சொத்து வழக்கு பிரச்சனை முடிஞ்சு எனக்கு பூர்வீக இடம் கிடைக்குமா அப்படின்னாங்க. அதான செவ்வாய் திசை வரப்போகுது அடுத்து.
ம்
செவ்வாய் யாரு? பூமிகாரகன் அங்காரகன், அந்த திசை கிடைக்குமா அப்படின்னா அடுத்த திசை செவ்வாய் திசைங்க. செவ்வாய் நல்ல இடத்துல இருக்குங்க, பூமிகாரகனா இருக்கிறாருங்க. இதனுக்கும் உங்க லக்னத்துக்கு பாவின்னு சொல்றோம். ஆனாலும் வீடு கொடுத்தவன் வந்து சூட்சமமா நல்லா இருக்கிறான், அந்த இடத்துக்கு சுபர் தொடர்பு இருக்கு, அதனால அந்த செவ்வாய் யோகம் தரும்.
ம்
அப்ப கெட்டவன் கெட்டு போனா கிட்டிடும் ராஜயோகங்கிற ஒரு விதி இருக்கு. கெடுதல் தரும்னு ஒரு கிரகம் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதே கிரகம் ராஜயோகம் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
சட்டுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா கிரகங்களே ஒரு தசை கெடுத்துச்சுன்னா அடுத்த தசை கண்டிப்பா கொடுக்குங்கய்யா, நூறு சதவீதம் இது உண்மை.
ம் நிச்சயமா நிச்சயமா. நம்ம பார்த்தது வந்து பெங்களூர்லேருந்து பேசணுமாங்க ஐயா. அவங்க கூட ஃபோனில் பேசுகிறப்ப இவ்வளோ விஷயம் சொல்லிட்டீங்க. நான் பார்த்ததுனால அதை கேட்டேன். இப்போ உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்லுங்களேன்.
ஆமா, அதாவது குருநாதர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தேவ ரகசியம், தெய்வீக கலை.
ஒருத்தர் நம்மகிட்ட வந்து ஜாதகம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க நெருங்கிய ரத்த சம்பந்தமாவே இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பலன்கள் சொன்னீங்கன்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டா நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க. பக்கத்துல இருந்தா கூட வெளியே அனுப்பிச்சு தான் பேசுவீங்க.
ஆமா, வெளியில போய் சொல்லி பேசுவேன்.
ஆ
உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா பார்க்க வேண்டக்கூடிய அந்த நபர் என்னவோ அவங்க சார்ந்த கணவனோ மனைவியோ அவங்க குழந்தைகளோ உட்கார வச்சுட்டு மிச்சால வெளியில உட்கார வச்சிருவோம். அப்படிப்பட்ட ஒரு தேவ ரகசியம். அதனால இப்ப நீங்க கேட்கறதுனால என்ன சொல்றேன்னா, நபர் யாருன்னு நம்ம பொது வெளியில சொல்ல போறது இல்லை.
அது நம்பர் வேணாம். அது எனக்கு வந்து அது எதுக்கு வந்தாங்க, என்ன நடந்துச்சு.
இருக்கக்கூடிய அதாவது ஒரு ஜாதக கட்டத்துல ஆஹ் அவருக்கு கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்கு. எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு போயிருச்சு. உடனே கண்டகச்சனி நடக்கிற எல்லாரும் விபத்து ஏற்படும்னு பயப்படக்கூடாது.
ம்
அந்த நேரத்துல நடக்கிற பாதக திசைகள் இல்லையா, அதுல ஒரு விபத்து நடக்கணும்னு சொன்னா செவ்வாயினுடைய சம்பந்தம் இருக்கணும்.
ம் ம்
செவ்வாய் சம்பந்தப்பட்டுருச்சு. சரி, அந்த விபத்துக்கு ஒச்சம் ஊனத்தை ஏற்படுத்தணும், அறுவை சிகிச்சையை கொடுக்கணும்னா சனீஸ்வர பகவானும் அதுல சம்பந்தப்பட்டு இருக்கணும்.
ம்
சனீஸ்வர பகவானும் சம்பந்தப்பட்டுட்டார். அப்போ அந்த ஜாதகம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு டாக்டர் வந்து என்ன சொல்லிடுறாரு, மருத்துவர் என்ன சொல்லிடுறாரு, ஐசியூல வச்சிருக்கிறோம், இதுக்கு மேல இதுக்கு வந்து காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அவருக்கு வேணுங்கிறவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அட்வான்ஸாகவே அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில அந்த ஜாதகம் வருது. பார்த்துக்கிட்டு இருக்கையில பதட்டமான சூழ்நிலையில வந்து கொடுக்குறாங்க. ஓரளவு அறிகுறிகளை வைத்து ஒருத்தர் என்னத்துக்கு வந்திருக்கிறாருங்கிறத குறிப்பறிந்தும் சொல்லிட முடியும்.
ம் ம்
இருந்தாலும் அது என்ன நிலைங்கிறது பதட்டங்கிறது ஒண்ணு திருமணம் முடிச்சு ஏதாவது பாதியில நின்று இருக்கலாம், அல்லது பையன் காணாம போயிருக்கலாம், அல்லது வந்து சித்தப்பிரமையா இருக்கலாம், ஏதோ பிரச்சனையா இருக்கலாம் இல்லையா. பர்டிகுலரா விபத்துங்கிறத எப்படி சொல்ல முடியும்?
ம்
அப்படி ஜாதகம் வந்தோடனே ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இந்த பாவகம் மற்ற விஷயங்கள்லாம் துணை புரிந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி கிரகம் திசை நடத்திருக்கு, கண்டகச்சனி விபத்துகளா இருக்கலாம், அதே நேரத்துல செவ்வாயும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, ரத்த காயங்களா இருக்கலாம், ஆம்புலன்ஸ்ல ஏறி இருக்கலாம். சரி, ராகுவினுடைய பார்வையும் இருக்கு. சரி, இது பாதிப்பு கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்னாதிபதியினுடைய ஸ்தான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த லக்னாதிபதிக்கு குரு கூட இல்ல, அந்த லக்கணத்திற்கும் சுபகிரகத்தினுடைய பார்வை இருக்கு.
ம் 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 ம்
அல்லது இவருடைய ஜாதகத்துல எட்டாம் இடம் நல்ல வலுவா இருக்கு, அஷ்டமஸ்தானத்திற்கு மற்றொரு அஷ்டமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் பாகம் வலுவா இருக்கு.
ம்
இந்த ஜாதகருக்கு ஆயுள் பூரணமா இருக்கு. யாரு சொன்னா, எந்த மருத்துவர் சொன்னா, அந்த மருத்துவமனையினுடைய அவர் எத்தனாவது வார்டுல இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா கரெக்டா புதனுடைய பார்வை இருக்கு. ஓ, அப்ப கூட்டு எண் வந்து இந்த ஜாதகத்துக்கு அஞ்சு வருது. முத அந்த எழுத்து என்ன எழுத்து, அந்த மருத்துவமனை பேரை சொல்லல, அந்த நட்சத்திரம் புதன் எந்த நட்சத்திரத்துல நிக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய முதல் எழுத்து வச்சு இன்ன திசையில அந்த மருத்துவமனை இருக்கும்.
ம் ம்
பரவாயில்ல, அதே எமர்ஜென்சில தெற்கு திசையில நோக்கி இத்தனாவது நம்பர்ல நீங்க கொண்டு போய் அட்மிஷனா போடுங்க. அட்மிஷன் போடும்போது இந்த ஜாதகத்துக்கு சூரியன் சனி பார்வை இருக்கிறதுனால தகப்பனார் உடன் வரக்கூடாது, அவருக்கு ஆயிரம் மனவேதனையா இருந்தாலும் தள்ளி நிக்கணும்.
ம்
இந்த ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குது, யாரு பலமா இருக்கிறா அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் பலமா இருக்கிறார். அத்தை வழி உறவுகள் யார் இருக்கா, அவங்க அத்தையை கூட்டி கொண்டு அவங்க அத்தை பேர்ல ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போட சொல்லுங்க, உள்ள போட சொல்லுங்க.
அத்தை. ம்
இது இப்படிப்பட்ட தெய்வீக கலை. இது எவ்வளவு நுணுக்கங்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. போட்டாங்க ஐயா, நல்ல முறையில ஒரே நல்ல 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 இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது. வித்தின் ஒன் வீக்ல சூப்பரா அந்த பையன் வந்து பொழைச்சு அற்புதமா வந்துட்டான்.
ம்
அப்ப இக்கட்டான சூழ்நிலைகள்ல ஒரு சாஸ்திரம் என்பது அதே நேரத்துல நூத்துக்கு நூறு சதவீதமும் இதை செஞ்சிட முடியுமானா அதுக்கு அந்த பிராப்தம் இருந்தது அந்த ஜாதகத்துல.
ம் விதி இருந்துச்சுன்னா.
அதைத்தான் நான் முதவே சொன்னேன், விதி இருந்தது.
ஆமாம்.
ஐயா சொன்ன மாதிரி லக்னாதிபதி வலுவா இருந்துட்டார், லக்னத்துக்கு சுபர் பார்வை இருந்துச்சு.
ம்
அப்ப மாற்று வழிகளை யோசிங்க அப்படிங்கும் போது அந்த விதியே கொண்டுட்டு வந்து இயக்கி அந்த விதியே இந்த ஜாதகத்தை வழி நடத்தி சரியான பாதைக்கு அழைச்சிட்டு போச்சு.
ம் ம்
இதே மாதிரி திருமண அமைப்பு நான் பார்த்ததுல ரொம்ப வந்து அதிகமா அந்த சனி சந்திரன் சேர்க்கை, சனிசந்திரன் பார்வை வந்து புணர்ப்பு ஏற்பட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துரும்.
புணர்ப்பு புணர்ப்பு ஆ
அல்லது ஏற்கனவே ஒரு இதை திருமணத்தை பேசி நிச்சயம் வரை வந்து கூட நின்று போன அமைப்புகள்லாம் இருக்கு.
ஒரு சில புணர்ப்பு தோஷத்துக்கெல்லாம் தொழிலை கொடுத்தா திருமணமே இல்லைங்க.
ஆமா
அவன் ஐம்பத்தெட்டு அறுபது வயசானா கூட திருமணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த தொழிலும் ஜபிக்க மாட்டாரு, அப்படியே நார்மலாக தான் இருக்காரு.
ஆமா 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 அதுல என்ன சொல்லுவாங்கன்னா நரை தரித்து மனம் சுளித்து மனம் காண்பர் அப்படிம்பாங்க.
ஓ
வயோதிக காலத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையே அமையும் அப்படிம்பாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஜாதகம்லாம் வெறுத்து போய் எல்லாமே பண்ணி கடைசியில சன்னியாசியா போயிடலாங்கிற அளவுக்கு மனம் வெறுத்து போயிடும். மனம் வந்து சன்னியாசியா போகலாம், உடல் சன்னியாசியா போகணும்னு சொல்லுமா?
சொல்லாது.
இச்சைகள் ஆசைகள் அனைத்தும் இருக்கும் இல்லையா? அப்ப இதோட எப்படி நீ வந்து முக்தியை தேடி போக முடியும் அப்படின்னு வரும்பொழுது கரெக்டா அந்த ஜாதகத்துக்கு சனி சந்திரன் சேர்க்கையே இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஏழாம் பாவக களத்திர கிரகம் நல்ல சுபர்கள் பார்வையில இருந்து அந்த தசாபத்தி பின்ன வர்ற மாதிரி இருக்கும். கரெக்டா நீங்க மேக்சிமம் பாருங்க, இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்குலாம் திருமண வயதுல ஒண்ணு ராகு திசை நடக்கும், அல்லது திருமண வயதுல ஒண்ணு கேது திசை நடக்கும், அல்லது அந்த வயதுல அஷ்டம சனி ஏழரை சனி நடக்கும். கூடவே சேர்ந்து இந்த புணர்ப்பும் போட்டு கெடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நாங்க கணக்கிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, இந்த டயத்துக்கு இதை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனி பகவான் அவருக்கு எந்த ராசியில இருக்கிறார், காற்று ராசியில இருக்கிறாரா, நீர் ராசியில இருக்கிறாரா, நில ராசியில இருக்கிறாரா, சந்திரன் என்ன தன்மையில அந்த ஜாதகத்துல சேர்ந்து இருக்குது அந்த சனீஸ்வரனோட, அதுக்கு எந்த சுபர்கள் பார்த்தானு அதுக்குரிய கோவிலுக்கு அதுக்குரிய நாள் நட்சத்திரத்துல பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த நட்சத்திர நாட்கள்ல போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தா அருமையா திருமணம் முடிஞ்சிருது.
ம் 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 ம்
எவ்வளவு வருஷங்கள் தடைப்பட்ட திருமணமா இருந்தாலும் சிறப்பான முறையில நடந்துருது.
நிச்சயமா.
அதே நேரத்துல திருமண பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில சாதக அமைப்புகள்லாம் இருக்கும்.
ம் ம்
கெதியுள்ள சன்னியாச யோகமப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏழாம் இடத்துல பாவகிரகங்களுடைய சூழ்கை அதிகமா இருக்கப்பா, எத்தனை தாரம் கட்டினாலும் அத்தனை தாரமும் ஓடிரும்பா அப்படின்லாம் சில கணக்கெடுகள் இருந்தா அதுக்கு மாற்று வழிகளை நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனா ஏழாம் இடம் கெட்டு போச்சியா, பதினோராம் இடம் நல்லா இருக்குல்ல, ஒரு துணையாவது கிடைக்கும்ல, ஒரு இணையாவது கிடைக்கும்ல, நீங்க இந்த நாள் நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணாதீங்க, உங்க கல்யாணத்துல மிஞ்சி போனா பத்து பேருக்கு மேல இருக்கக்கூடாது, நீங்க சபையே கூட்டி ஊரறிய கல்யாணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை வந்துடும், இந்த பத்து பேரை வச்சு மட்டும் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு இந்த சாஸ்திரத்தை சொல்லி அதே மாதிரியே பண்ணி சிறப்பாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் அருமை அருமை.
அப்ப அந்த கல்யாண விஷயத்துக்கு கூட இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப துல்லியமா பயன்படக்கூடிய அமைப்பா இருக்கு.
நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் விஷயம் சொன்னது ரொம்ப ரொம்ப அருமை.
ஆமா
அது சில இடங்கள்ல மாற்றிட்டோம்னு வச்சுங்களேன், அது நிறைய வேலை பார்க்கும்.
ஆ ஆமா ஒண்ணு இல்லைங்க, ஒரு வீடு ஒரு நாலாம் இடத்துல வந்து எப்பயுமே பாவகிரகங்கள் அதிகமா இருக்குது.
நிச்சயமாங்க.
நீங்க வீட்டுல சொந்த வீட்டுல சிலருக்கு இருக்கக்கூடாதுன்னு இருக்கும். வலுக்கட்டாயமா நான் சொந்த வீட்டுல தான் இருப்பேன்பாங்க. ஜாதகம் பார்த்துட்டு ஒரு வீட்டை மாத்துங்கன்னா அந்த வீட்டுல சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும், நல்ல நிகழ்வுகள்லாம் அடுத்தடுத்து நடந்து போய்கிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ ஒரு பாவகத்தை தூக்கி பார்க்கறதுக்கு இந்த ஜாதகத்தை வச்சு நிறைய விஷயங்களை ஞானிகள் அருளால குரு அருளால சொல்ல வைக்கிறாங்க, நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமா. அதான் பரிகாரம் பயங்கரமா பலிக்குது இல்லையா?
ஆமா நிச்சயமா ஐயா, பரிகாரங்கிறதே சமநிலைப்படுத்துறதுதான்.
ம் நான் சமநிலைப்படுத்துறது
அதை விட நம்ம சாஸ்திரத்துல நம்ம மட்டுமே இன்னைக்கு பரிகாரம் தேடி போல, அந்த தெய்வங்களே தேவாதி தேவகணங்களே பரிகாரம்னு ஒண்ணு பண்ணணும்னு சொன்னா, தனக்கு ஏற்பட்ட சாபம் நிவர்த்தியான்னு சொன்னா பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பைரவர் வழிபட்ட ஸ்தலம், இது மாதிரி ஒவ்வொரு தேவாதி தேவர்களும் தேவகணங்களும் தனக்கு ஏற்படக்கூடிய சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்கு பூவுலகத்துக்கு வந்து இன்னைக்கும் வேண்டி சாப நிவர்த்தி பெற்ற ஸ்தலங்கள்னு நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ம்
நாயன்மார்களால பாடப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு, ஆழ்வார்களால பாடப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு, மங்கள சாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் இருக்கு. அந்தந்த நட்சத்திரத்துக்கு எது எது திவ்ய தேசம், அந்த நட்சத்திரத்துக்கு எது சிவஸ்தலம், இந்த நட்சத்திரத்துக்கு சில மரங்களை சுத்தி வந்தாலே போதும், இப்படி எல்லாம் நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம் நிச்சயமா.
இத அந்த நேரத்துல உங்களுக்கு சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தா கரெக்டான ஆள்கிட்ட போயிருவீங்க, கரெக்டான மாற்றங்கள் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னா அந்த பரிகாரங்கிற பேர்லயே நிறைய தொகைகளை இழந்து அதுவும் நடக்காம கலை மேலையும் நம்பிக்கை அவநம்பிக்கை ஆயிடும், பரிகாரத்து மேலையும் நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
ம்
அப்ப சரியா சின்ன விஷயங்களை கூட தர்மமான முறையில செஞ்சா இதுல வெற்றி நூத்துக்கு நூத்தி ஒரு சதவீதம் சொல்லப்பட்டிருக்கு.
நிச்சயமா. நீங்க சொல்ற பரிகாரம் எல்லாமே கோயில் தான்.
கோவில்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
ஆ
ஐயா இங்க வந்து தான தர்மம் தான் ரொம்ப முக்கியம்.
ம்
உங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்தா தான் நீங்க போய் உரிமையா உங்க ஏடிஎம் கார்டை போட்டு எடுக்க முடியும்.
ம்
உங்க அக்கௌண்ட்ல பணம் இல்லாம பக்கத்து அக்கௌண்ட்ல இருக்கிற ஒரு நம்பர்ல நீங்க எடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், உங்களை சுத்தி எல்லாமே நல்ல நிகழ்வுகள் இருக்கணும், நல்ல நண்பர்கள் சேர்க்கணும், நல்ல வாழ்வாதாரம் அமையணும், பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை இல்லாம இருக்கணும்னு சொன்னா நல்ல பல புண்ணிய காரியங்களை நீங்க செய்தா மட்டும்தான் உங்க அக்கௌண்ட்ல அது கிரெடிட்டா மாறும்.
நிச்சயமா. நிச்சயமா.
உங்க அக்கௌண்ட்ல வந்து அது சேவிங்ஸா இருந்தா மட்டும்தான் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை போல. இன்னைக்கு தான் வந்து நியூட்டன் சொன்னார், ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை. ஐயன் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைகள். நீ பெருமையா வாழ்றதுக்கும் சிரமப்பட்டு போறதுக்கும் நீ செய்யற கர்மாதாயா காரணங்கிறார். கர்மாவை நல்ல விதையில விதைய அப்படி துல்லியமா விதைச்சோன்னு சொன்னா சந்ததிகளும் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருக்கும். இந்த கோவில்கள் ஆலய பரிகாரங்களை மானசீகமா நம்பிக்கையோட செய்யணும். ஏதாவது வெட்ட போனேன், இந்த நாலு நட்சத்திரத்தை கொடுத்தாங்க, டூர் போற மாதிரி போனேன், அங்க பார்த்துட்டு அடுத்த கடையில காஃபி குடிச்சேன், சாயந்தரம் வரும்போது பிரியாணி சாப்பிட்டேன், அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன்னா பரிகாரம் பலிக்காது.
ம் ம் ம்
முழு நம்பிக்கையோட செய்தால் நிச்சயமா நல்லா இருக்கும். சில பேர் சோதிக்கிறதுக்குன்னே ஜாதகத்தை கொடுப்பாங்க.
ம்
சில இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் இருந்தது. இறந்துட்டாங்க, அந்த ஜாதகத்தை கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் இறந்தாரு அப்படிங்கிற ரீசனை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி கொடுப்பாங்க.
ம்
அப்போ ஓரளவு துல்லியமா இந்த ஜாதகத்துல மாரக திசைகள் நடக்குது, ஆயுள பாதிக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஞானிகள் சொல்லி இருக்கிறாங்க. அதை கணக்கிட்டுட்டு இந்த ஜாதகத்துக்கு ஆயுள் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருது. ஏன்னா இது எதனால இறந்தாங்க, எதனால பாதிச்சிச்சு, அந்த அளவுக்கு இன்டெப்தா கருவுல இருந்து அந்த ஜாதகருடைய முக்தி நிலை வரை பனிரெண்டு பாவகங்களா பிரித்து ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு அருமையா இருக்குங்க. அதுல உண்மை வந்து நிறைய விஷயம் இருக்கு. அதே போல நூல்கள்னு பாத்தீங்கன்னா இது ஏதோ குறி சொல்ற சாஸ்திரம் அல்ல.
ம் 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 ம்
ஒருத்தரை பார்த்தோன்னே ஓ அது இருக்கா, உங்க வீட்டுல இது இருக்கா, எல்லார் வீட்டுல இருந்தே ஓட்ட புரிச்சிருக்கும், எல்லார் வீட்டுல இருந்தே முள்ளுள்ள மரம் இருக்கும், எல்லார் வீட்டுல இருந்தே பழைய பருவ கிழிஞ்சிருக்கும், சாய்பாபா படம் இருக்கும்.
ஆ ஆ ம் எல்லா வீட்லையும் சாய்பாபா படம் இருக்கும்.
இதெல்லாம் ஜோதிடம்.
ஆ
இதனால இந்த கலையினுடைய புனிதமே கெட்டு போயிருது இல்லையா?
ம் ம்
ஜோதிடம் என்பதே துல்லிய கணிதம். ஜோதிடம் என்பது துல்லிய கணிதம். நந்தி தேவர் முதற்கொண்டு வியாசர் முதற்கொண்டு முனிவர்களால ஞானிகளால ஜோதிடத்தை தொடாத சித்தர்கள் ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஏன் திருவள்ளுவர் நாயனாரே திருக்குறளுக்கு அப்புறம் தன்னுடைய சிஷியரான ஏலோல சிங்கருக்கு ஜோதிடத்தை பத்தி சொல்லியிருக்கிறார்.
ம்
கேளப்பா ராசி பனிரெண்டுக்குள்ளே கனமுள்ள கோள்கள் நிலையறியாமல் பலவாராய் சக்கரம் போட்டி பணம் பறிக்கும் வித்தை இது பாரில தான் சூலப்பா சோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்து நுணுக்கமாக எங்க ஐயா புலிப்பாணி ஐயா சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ம்
அப்ப முன்னூறு பாடலுக்குள்ள எல்லா தேவரகசியமும் அடங்கியிருக்கு. பரிகாரங்கிறது தெய்வத்தை நம்புறது, பரிகாரங்கிறது தெய்வத்துக்கு தொண்டு செய்யறது, பரிகாரங்கிறது ஏழை மக்களுக்கு உதவுறது, பரிகாரங்கிறது செய்த தப்புக்கு மானசீகமா வருந்துறது, பணிகாரங்கிறது தன்னுடைய நிலையை தானே உணர்ந்து சரிபடுத்திக் கொள்வது, இந்த ஆத்மாவை பரமாத்மாவோடு கலங்கிறது, முன்ஜென்ம வினைக்கு இஜென்மத்தில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை அனுபவித்து தொண்டுகள் செய்வது, பெற்ற தாயை கைவிடாமல் இருப்பது, சகோதரியை ஆதரிப்பது, உற்றார் உறவினருக்கு உதவுவது, இத்தனையும் செஞ்சு எனக்கு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் நிரந்தரம் இல்ல, தசாபுத்திகள் அதுக்கு தீர்வாகும்.
ம் மன்னிப்பு கேட்குறது. ம் ம்
ஒரு திசை கெடுத்தால் மறு திசை கண்டிப்பா வந்து கொடுக்கும். இதுதான் சாஸ்திரத்துல இருக்கிற உண்மை.
நிச்சயம் நிச்சயமாங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்க.
குருவாழ்க, குருவே துணை.